தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு, கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் 12ஆம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு, ஜூன் 29 ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 6 சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் 15 ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க சப்தமஸ்தானத்திலிருந்து 4 கிரகங்களும் பயிற்சி ஆகிட்டாங்க. குரு பயிற்சி ஆகிட்டாரு, சூரியனும் பயிற்சி ஆகிட்டாரு, சுக்கிரன் புதன் ஆகிய இரு கிரகங்களும் உங்க 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகி இருக்கிறதுனால உங்களுடைய நட்பு வட்டத்திடம் இருந்த மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா 8ஆம் இடத்துல கிரகங்கள் மறையிறது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இந்த மாதம் 12, 14, 15 ஆகிய நாட்கள் வரை 4 கிரக சேர்க்கை 8ஆம் இடத்துல இருக்கிறது. உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாக்கு வன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு உங்ககிட்ட வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்திக் கொள்வீர்கள். 2ஆம் இடத்திற்கு இந்த 4 கிரகங்களின் பார்வை 15ஆம் தேதி வரைக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு குரு சாதகமா தான் இருக்க போறாரு. ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி 8ல மறைஞ்சிருக்காரு. ஆனா 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பார்வை பலத்தின் மூலமாக உங்களுக்கு வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் 1, 2, 3, 4, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 17, 18, 19, 20, 21, 22, 23 மற்றும் 30ஆம் தேதி காலை 7 மணிக்கு மேல் உங்களுக்கு சாதகமான நாட்கள். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்கள் குழந்தைகளால் மன கஷ்டங்கள் இருந்தாலும் அவர்களுடைய வெற்றியை பார்த்து பரிமளிக்கக்கூடிய வாய்ப்பும் வெற்றியை பார்த்து சந்தோஷிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த மாதத்துல உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி 14 நிமிஷத்துல இருந்து ஜூன் 7ஆம் தேதி காலை 7 மணி 56 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல 8ஆம் இடத்துல குருவோடு சேருகின்ற காரணத்தினால, அதாவது 4 கிரக சேர்க்கையோடு 5வது கிரகமும் சேர்றதுனால உங்களுடைய எதிராளிகளின் பலம் அதிகரித்தாலும் வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தி எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆனா இந்த எதிரிகள்டேந்து உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். இந்த மாதத்துல மாத பிற்பகுதி வரை, பிற்பகுதியில பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு மேல 9ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்படும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதுல சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் சூரியன் 9ஆம் இடத்துக்கு போறதுனால தந்தை வழியிலோ அல்லது குழந்தைகள் வழியிலோ மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மாத பிற்பகுதியில. அதனால கொஞ்சம் குழந்தைங்க கிட்டயோ அப்பா கிட்ட பேசும்பொழுதோ மரியாதையோட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல துலாம் ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகஸ்தர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அல்லது தந்தை வழியில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உத்தியோகஸ்தர் அப்படின்னு சொன்னா, நீங்க வேலையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுடைய சப்போர்ட் இந்த மாதம் கிடைக்கும். அவர்களின் ஒத்துழைப்பை கொண்டு உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை, புதிய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துக்கு 4 கிரக சேர்க்கையின் பார்வை மாத முற்பகுதியில, அதன் பிறகு குருவின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயங்களை பற்றி பேச்சுவார்த்தைகள், உடன்பிறப்புகளால் ஆதாயம், குடும்பத்துல உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
இந்த ராசியில பிறந்த விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இந்த ஆறுகள்ல இருந்து மணல் அள்ளுற தொழில் பண்றவங்க, ஜல்லி பிசினஸ் பண்றவங்க, அதே மாதிரி சுரங்க தொழில் பண்ணுபவர்கள், இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, இந்த இடங்கள்ல வேலை பண்ணக்கூடிய வேலையாட்களுக்கும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது ரொம்ப கஷ்டப்படாம ரொம்ப உடம்பு நோகாம வருமானம் வரக்கூடிய மாதமாக இருக்கும். அப்படியே உடம்பு நோகி வேலை பண்ணாலும் அதற்கேற்றாற் போல இரட்டிப்பு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால, ஆட்சி பலமா இருக்கிறதுனால வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு தேவைப்படும். அதனால உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை, அதாவது துலாம் ராசிக்கு ஏழாம் இடமான மேஷ ராசியை சனி பார்க்கிறாரு, தன்னுடைய நீச்சஸ்தானத்தை. இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா, தவறான நபர்கள் அல்லது தரம் தாழ்ந்த நபர்களின் எதிர்ப்புகள் சந்திக்கக்கூடிய தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். அந்த இடத்துக்கு செவ்வாய் வராரு. செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருப்பாரு, சனி ஆட்சி பலத்தோட செவ்வாயை பார்க்கிறாரு. அதனால வம்பு வழக்குகள் அல்லது மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. உங்க வீட்டை சுத்தி இருக்காங்க பாருங்க, அக்கம் பக்கத்தினர், நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், மாடி வீட்டுக்காரன், இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கூட ஒர்க் பண்ற யாரா இருந்தாலும் சரி, அவர்களின் தவறுகளையோ அவர்களுடைய நெகட்டிவ் வீக்னஸையோ பெருசுபடுத்தி பேசாதீங்க. அவங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட்டை நீங்க பெருசுபடுத்தி பேசினீங்கன்னா அது உங்க பேர்ல அவங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்திலும் நீங்க அவங்களுடைய வீக்னஸை நீங்க ரொம்ப பெருசுபடுத்தி பேசாதீங்க. அவங்க கம்மி மார்க் வாங்கினாலும் சரி, அவங்க வந்து படிப்புல குறைவா இருந்தாலும் சரி, அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி பேசினீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குழந்தைகளிடமும் சரி, எதிர்ப்புகளை தரக்கூடிய நபர்களிடமும் சரி, உங்களுக்கு மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உங்க வார்த்தையில தான் உங்க கௌரவமும் மரியாதையும் அடங்கி இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, விநாயகர் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும். ஏன்னா உங்களுக்கு இப்போதைக்கு நெகட்டிவ்னு சொன்னா, வீக் பாயிண்ட்னு சொன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி தான். அதனால சனி பகவானை பிரீத்தி பண்ணுங்கள். சனி பகவானுக்கு உண்டான மந்திரங்களை, அதாவது சனி பகவானுக்கு உண்டான மந்திரத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு சனியை வரவழைச்சுக்காதீங்க. ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுங்கள். விநாயகர் அகவலை தினமும் படித்து வாருங்கள். அதே மாதிரி வயதானவர்களுக்கு, உடல் ஊனமுற்ற வயதானவர்களுக்கு, மனநலம் பாதிக்கப்பட்ட வயதானவர்களுக்கு வஸ்திர தானம், அன்னதானம் செய்து வாருங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.